அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மகா கந்த சஷ்டியுடைய மிக மிக முக்கியமான பதிவு. முருகப்பெருமானுக்கு உகந்த விரதமே, அது முக்கியமான விரதமே சஷ்டி விரதம் தான். வருடம் முழுவதுமே நிறைய பேர் வந்து மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டியில் வந்து விரதம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்படி ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகா கந்த சஷ்டி நாளில் அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க நிறைய முருக பக்தர்கள் ஆறு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்கிறாங்க. அப்படி முடியாதவங்க அந்த கடைசி அந்த சூரசம்ஹாரம் நாளான மகா கந்த சஷ்டி நாள் அன்னைக்கு விரதங்கள் இருந்து முருகப்பெருமானை வழிபடுறாங்க. அப்படி முருகப்பெருமானை நம்ம வந்து விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாமல் நம்மளால் முடியல, குடும்ப சூழல் காரணமாக பண்ண முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, நம்ம மகா கந்த சஷ்டி நாள் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு கோவிலுக்கு சில முக்கியமான பொருட்களை வந்து நம்ம வாங்கி கொடுத்தோன்னா நம்முடைய வாழ்க்கையில் நினச்ச காரியங்கள், நம்ம என்ன நினச்சி வேண்டி முருகன்கிட்ட கேட்குறீங்களோ அந்த நினைத்த காரியங்கள் எல்லாமே நினைத்தபடியே நடக்குங்கிறது தாங்க ஐதீகம். அப்படிப்பட்ட மிக மிக முக்கியமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். கந்தசஷ்டி விழாவுடைய மிக முக்கியமான நிகழ்வு சூரசம்ஹாரம் தாங்க. ஆறு நாட்கள் நடைபெற்ற சூரசம்ஹாரத்தோட முடிவில் சூரன் வந்து முருகன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதற்காக மாமரமாக மாறி நின்று அந்த மாமரத்தை வந்து முருகப்பெருமான் வேலால பிளந்தாராம். பிளவுபட்ட மாமரம் சேவலுமாக மயிலுமாக மாறதுனால சேவலை வந்து கொடியாகவும் மயிலை வாகனமாகவும் முருகன் ஏற்றுக்கொண்டாருன்னு சொல்லிட்டு ஸ்கந்த புராணத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு நிகழ்ச்சி. இந்த திருநிகழ்வு தான் நமக்கு எல்லா முருகன் கோவிலும் திருச்செந்தூர்லும் அன்னைக்கு சூரசம்ஹார நிகழ்வு அன்னைக்கு நடக்கும். அப்படிப்பட்ட இந்த முருகனுடைய மிக ரொம்ப உன்னதமான ஒரு நாளில் நம்ம அப்படி கோவிலுக்கு போகிறப்ப கோவிலுக்கு போகிறப்ப வெறுங்கையோடு போகாமல் சில முக்கியமான பொருட்களை முருகனுக்கான அபிஷேகத்துக்காக வாங்கி கொடுத்தோன்னா முருகனுடைய மனமானது அந்த உடம்பானது எப்படி குளிருதோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் குளு குளிரும், நமக்கு நமக்கு நினச்ச காரியங்கள் எல்லாமே நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போ அந்த நாட்களில் தான் கரெக்டாக நம்ம கோவிலுக்கு போகணும்னு கிடையாது. முந்தின நாளே வந்து நம்ம வீட்டில் இருக்க யாரையாச்சும் நம்ம அனுப்பி கோவிலுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அந்த பொருட்களை நம்ம பார்த்து வாங்கி கொடுத்தா கூட போதுங்க. கந்தசஷ்டி நாளன்னைக்கு முருகனுக்கு நிறைய ஆராதனைகள் எல்லாமே நடக்கும். அப்போ நம்ம குறிப்பாக அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய முக்கிய மிக முக்கியமான பொருளே பால் தான். பாலும் தயிரும். இந்த பால் வந்து நம்ம இப்படி அபிஷேகம் பண்ணுறதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகள், நமக்கே ஒரு கஷ்டங்கள் வரணும்னு இருந்தால் கூட அந்த பிரச்சனைகள் எல்லாமே அடியோடு தீருங்கிற ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி தயிர், சுத்தமான தயிர் வந்து நம்ம அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தா, இல்லாட்டி வீட்டிலே உர ஊற்றி அந்த தயிர் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி சுத்தமான தயிரை நம்ம கொடுப்பதன் மூலமாக குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிட்டுங்கிற ஐதீகம் இருக்குது. யாரெல்லாம் குழந்தை விரதத்துக்காக நம்ம மிளகு விரதம் அது மாதிரி முருகனுக்காக வேண்டி விரதங்கள் இருக்கீங்களோ மறக்காமல் நீங்கள் தயிர் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி சந்தனம், தூய்மையான சந்தனத்தை வந்து வாங்கி கொடுத்தா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தோல் நோய்கள் எல்லாமே போகுங்கிற ஐதீகம். அதே மாதிரி கண், காது, மூக்கு தொடர்பான இந்த நோய்கள் இது மாதிரிலாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கிறவங்க சுத்தமான தேன் வந்து வாங்கி கொடுத்தா நமக்கு ரொம்ப விசேஷம்னு சொல்லப்படுது. முருகனுக்கு மறக்காமல் செய்யக்கூடிய அந்த அபிஷேகத்துக்கான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா இளநீ அபிஷேகம் தாங்க. இந்த இளநீ அபிஷேகமானது முருகனுடைய சினமானது தணிந்து சாந்தமான அருளானது நமக்கு பொழிய செய்யுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இளநீ அப்படின்னாலே ஒரு தூய்மையுடைய ஒரு சின்னம். இதை வச்சு அபிஷேகம் பண்ணுறப்ப நம்முடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள், மாசுக்கள் இது எல்லாமே நீங்கி நல்லபடியான ஒரு புத்துணர்ச்சி நமக்கு கிடைக்குமாம். அது மாதிரி இளநீ அபிஷேகம் பண்ணி மனசார வேண்டிக்கிட்டோன்னா நம்முடைய வேண்டுதல்கள், அதாவது ஒரு திருமணத்துக்காக இருக்கலாம், குழந்தை பாக்கியத்துக்கு, தொழில் வளர்ச்சிக்கு, இப்படி எதுவாக இருந்தாலுமே எல்லா வேண்டுதல்களையுமே முருகப்பெருமான் நமக்கு நிறைவேற்றி வாழ்க்கையுடைய எல்லா சகல ஐஸ்வர்யங்களையும் நமக்கு அருள்வாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ரொம்ப வந்து வறுமையால் வறுமையில் இருக்கிறோம், கஷ்டத்தில் இரு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க கூட இளநீ வந்து நம்ம அபிஷேகத்துக்கு கொடுக்குறப்ப நம்முடைய வாழ்க்கை நல்ல இனிப்பான ஒரு வசந்தமான ஒரு வாழ்க்கை வந்து வழிகாட்டி வந்து முருகனே நமக்கு அருள்வாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால இந்த பொருட்களை நீங்கள் மறக்காமல் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. இதோடு கூட நீங்கள் பஞ்சாமிர்தத்துக்கான அந்த பழங்கள் ஏதாச்சும் வாங்கி கொடுக்கலாம். குறிப்பாக வந்து முருகனுக்கான பச்சை நிறத்திலான அந்த க வஸ்திரங்களை வந்து அன்றைய நாள் கொடுக்கறதுங்கிறது கூடுதலான விசேஷம். அது கூட அதோடு கூட நம்ம வந்து யாருக்காச்சும் அன்றைய நாள் அன்னதானம், இப்போ கோவிலே வந்து அன்னதானத்துக்கான அரிசி வாங்கி கொடுக்கறது, பருப்பு, காய்கறி இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கறதுங்கிறது அவ்வளவு மிகப்பெரிய ஒரு புண்ணிய பலன்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. அதனால் உங்களுக்கு முடிந்த ஏதாவது ஒரு தானங்கள் பண்ணுறது, இப்படி அபிஷேகத்துக்கான பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம இது மாதிரி சஷ்டி நாளில் முருகனுக்காக வேண்டி நம்ம பண்ணுறப்ப நிச்சயமாக நீங்கள் இதுதான் பிரச்சனைன்னு சொல்ல தேவையே இல்லை. நம்ம மனசில் என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் அதை துடைப்பதற்கு, அதை தீர்ப்பதற்கு முருகன் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு என்றைக்குமே கூட துணையாகவே இருந்து காப்பார். அதனால் நம்பிக்கையோட இந்த மகா கந்த சஷ்டி நாளில் இந்த முருகனுக்கான வழிபாட்டு முறைகள் நம்ம அப்படி இது மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியலமா, நாங்களே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அப்படிங்கிறவங்க கூட கோவிலுக்கு பண்ணக்கூடிய சில சின்ன சின்ன கைங்கரியங்கள், அதாவது இப்போ ஏதாச்சும் ஒரு அன்னதானம் நடக்கிறப்ப அப்படி சாப்பாடு வந்து நம்ம பரிமாறுறது, இல்லை கோவிலுக்கு வந்து ஏதாவது சின்னதான வேலைகள் செஞ்சு கொடுக்கறது, பூஜைக்கான வேலைகள் செஞ்சு கொடுக்கறது, இது மாதிரி நம்மளால் செய்யக்கூடிய அந்த உடல் உழைப்பே வந்து அவ்வளோ ஒரு ஒரு மகத்துவமாக சொல்லப்படுது. அதனால் உங்களுக்கு முடிந்த உடல் உழைப்பு இல்லாட்டி இந்த பணத்தினால ஏதாச்சும் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு தானங்கள் நம்ம பண்ணுறப்ப நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையானது நல்லபடியான ஒரு உயர்வுக்கு போகும். கண்டிப்பாக முருகனுடைய அருள் என்றைக்குமே கிடைக்குங்க. அதனால் நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டு முறைகள் செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே நமக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.